ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி 11ஆம் தேதி 1வது மாதம் 2025. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1ஆம் தேதி இன்றைக்கி ஒரு ரூபா மட்டும்தான் அதிகமாக இருக்குது கோல்டோட விலை. இனிமேல் விரிவாக முழுசாக வீடியோவில் வந்து இந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க. தங்கத்தோட விலையை முழுசாக பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய கோல்டு ரேட் பற்றி நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். 24 கிராம் கோல்டோட தங்கத்தோட விலை வந்து ஒரு ரூபா மட்டும் அதிகமாகிருக்கு. 1 கிராம் கோல்டோட விலை பார்த்தீங்கன்னா 7,948 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு 7,947 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி 1 கிராம் வந்து அதிகமாக உள்ளது. 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 24 கிராம் கோல்டோட விலை 63,584. நேற்றுக்கு 63,576. 8 ரூபா வந்து சவரனுக்கு இன்றைக்கி அதிகமாகிருக்கு. 10 ரூபா 10 கிராம் கோல்டோட 24 கிராம் கோல்டோட விலை வந்து 79,480 ரூபா. நேற்றுக்கு எஸ்டர்டே வந்து 79,470 ரூபா. 10 கிராம் 10 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமோட 24 கிராம் கேரட்டோட தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 7,94,800 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 7,94,700 ரூபா என்ற இதில் விற்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு வந்து 100 ரூபா வந்து அதிகமாக உள்ளது. இன்றைய 11ஆம் தேதி இன்னைக்குள்ள டுடே 22 கிராம் கோல்டோட விலை பார்த்தீங்கன்னா 1 கிராம் வந்து 7,286 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றைய விலை பார்த்தீங்கன்னா 7,285 ரூபான்னு விற்கப்படுகிறது. சேஞ்சு ஒரு ரூபா மட்டும்தான். அப்புறம் 8 கிராம் கோல்டோட விலை பார்த்தீங்கன்னா 58,288 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 58,280 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. 8 ரூபா தான் சேஞ்சு. 8 ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்கு. 22 கிராம் கோல்டோட விலை. 10 கிராம் கோல்டோட விலை பார்த்தீங்கன்னா 72,860 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 72,850ன்னு விற்கப்பட்டுள்ளது.
10 ரூபா தான் வந்து அதிகமாகிருக்கு. 10 ரூபா வந்து இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை அதிகமாகிருக்கு. 100 கிராம் கோல்டோட 22 கேரட்டு கோல்டோட தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 7,28,600 ரூபாய் என்று விற்கப்படுகிறது. அப்புறம் நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 7,28,500ன்னு விற்கப்பட்டுள்ளது. இது வந்து 100 கிராம் இன்னைக்கு வந்து அதிகமாக தான் இருக்கே வந்துட்டு குறையல. இது வந்து 22 கிராம் கோல்டோட விலை. அடுத்து வந்து நம்ம வந்து 18 கிராம் கோல்டோட 18 கேரட் கோல்டோட தங்கம் விலையை பற்றி தெரிஞ்சுக்குவோம். பார்த்தீங்கன்னா 1 கிராம் வந்து 6,011 ரூபாய் என்று விற்கப்படுகிறது இன்றைக்கு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா 6,010 ரூபான்னு விற்கப்படுது. 1 ரூபா தான் அதிகமாக இருக்குது. 18 கிராம் கோல்டோட 8 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 48,088 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா 48,080 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கும் இதுலேயும் வந்து 8 ரூபா அதிகமாக உள்ளது. 10 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 60,110 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. 10 கிராம் இப்போ நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா 60,100 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. 10 ரூபா தான் கூடுதலாக இருக்குது. 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 6,01,100 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேரத்தைக்கு 6,01,000 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை 18 கிராம் தங்கத்தோ 18 கேரட்டு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 1000 ரூபா 100 ரூபா வந்து அதிகமாக உள்ளது. இன்றைய வெள்ளி விலை என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1 கிராம் வந்து 101 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேரத்தைக்கும் 101 ரூபா தான் விற்கப்பட்டுள்ளது. இந்த தங்க விலையில தான் மாற்றம் அதிகமாக இருக்குது. 1 ரூபா தான் அதிகமாக இருக்குது. வெள்ளி விலையில வந்து அதிகமாக இல்லை. அப்புறம் 8 கிராம் தங்கத்தோட விலை வந்து 808 ரூபா. நேரத்தைக்கும் 808 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது வெள்ளியோட விலை. 10 கிராம் வெள்ளியோட விலை வந்து 8 கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1010 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேரத்தைக்கும் 1010 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. அப்புறமே 100 கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 10,100 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேரத்தைக்கும் 10,100 ரூபான்னு தான் விற்கப்பட்டிருக்கிறது. 1000 கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1,01,000 ரூபா. அண்டு தான் விற்கப்பட்டுள்ளது. வெள்ளி விலையில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. தங்கத்தோட விலையில தான் ஒரு ரூபா மட்டும் அதிகமாக உள்ளது. 11ஆம் தேதி இன்னைக்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தங்க விலை பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா அதிகமாகிருக்கு. அப்புறம் வெள்ளி விலையில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தங்கத்தோட விலை வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டு வருது. முன்னாடி ரொம்ப குறைஞ்சிட்டு இருந்தது, இப்போ வந்து அதிகமாகிட்டு இருக்கு. ஏறி ஏறி இறங்கிட்டு தான் இருக்குது தங்கத்தோட விலை. நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நாளைக்கும் இதே வீடியோவை போட்டு விட்டு நீங்கள் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்த வாட்டி இந்த வீடியோவை போட்டு விடுறதுக்கு ஒரு நல்லா மோட்டிவேட்டாக அமையும். மேலும் இந்த சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறமா பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து தங்கத்தோட விலை வந்து சென்னையில் உள்ள தங்க விலையை மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். தங்க விலை வந்து அதிகமாகிட்டு தான் வருது. இது இன்றைய தங்க விலை மட்டும்தாங்க. நாளைய தங்க விலையை நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.